அடுத்ததாக News eighteen Tamil Nadu தொலைக்காட்சியின் ஆசிரியர் திரு கார்த்திக் செல்வன் நம்முடன் இணைகிறார். இனி அவருடன் அவர் உங்களுடன் தொடர்வார்.
நன்றி தேவா. பேராசிரியர் ஜெகநாதன் நேற்று நள்ளிரவிலிருந்தே நம்மோடு நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. தற்போதைய செய்தியை பார்க்கிறோம். அதாவது நேற்று இரவு மட்டும் நாற்பத்தி ஐந்து ட்ரோன்கள் நம்ம வந்து நம்முடைய ஆர்மியோடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. பாகிஸ்தானுடைய முயற்சிகளை நாம வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படிங்கிற முயற்சியோட பாகிஸ்தான் அனுப்பிய ட்ரோன்ஸ் நாற்பத்தி ஐந்து ட்ரோன்ஸ் வந்து நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் அலோன், அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், அதை பத்தி தான் நிறைய பேசியிருக்கிறோம். அதனுடைய அதன் மூலமாக இந்த முயற்சிகள் முழுமையாக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மூன்று நகரங்களை நம்முடைய ராணுவம் ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தி இருக்கிறது. எதிர் தாக்குதல் தான். நாம நேற்று மாலையிலேயே நம்முடைய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல் அடி நாம எடுத்து வைக்கல. பஹல்காம்ல நடந்த படுகொலைகள் அதற்கு பதில் கொடுக்கும் விதமாக நாம வந்து தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அப்போதும் தீவிரவாத முகாம்கள் மீது மட்டுமே இந்த தாக்குதலை நடத்தினோம். பாகிஸ்தான் ஆர்மி மீதோ அல்லது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீதோ எந்த விதமான தாக்குதலையும் இந்திய தரப்பிலிருந்து எடுக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் பாகிஸ்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் மீது தாக்குதல் நடத்தியது. பதினைந்து பேர் வரை கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கிடையில தான் நேற்றுக்கு பாகிஸ்தான் பல்வேறு இந்த தாக்குதல் முயற்சிகள் இறங்கியது. அத்தனை முயற்சிகளும் முழுமையாக முறியடிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான் நம்முடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. குறிப்பா அரபிக்கடல்ல இந்திய போர் விமானங்கள், அதே போல கப்பற்படைகளுடைய மூவ்மெண்ட்ஸும் இருந்துக்குது. இப்படி மூன்று வகையான, அதே போல திரு ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளோடும் முழுமையான ஒரு நேற்று இரவே ஒரு முக்கியமான அவர்களோடு ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார். அதே போல நம்முடைய N S A, national security adviser, பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பிரதமரோடு பிரதமரோடு இருக்கக்கூடிய நிலைமைகளை விளக்கியிருந்தார். இதெல்லாம் நேற்று இரவு நடந்த விஷயங்களாக இருந்தன. நேற்று நேற்றுல வந்து சம்பா பகுதி, அதே போல பூஞ்ச், ஜம்மு, ஸ்ரீநகர், ஜெய்சல்மார் அப்படின்னு பல இடங்கள்ல ட்ரோன் தாக்குதலுக்கான முயற்சியில பாகிஸ்தான் இறங்கியிருந்தது. ஆனால் முழுமையாக அந்த இடங்களெல்லாம் நாம் வந்து பாகிஸ்தானுடைய முயற்சிகளை வீழ்த்தி இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல இந்த பிளாக் அவுட், அதாவது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்த இடங்கள் எல்லாம் இப்போது மீண்டும் ரெஸ்டோர் ஆயிருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடியுது. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பஞ்சாபில் மட்டும் இப்போதும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வீடுகளிலேயே இருக்கும்படியான அந்த அறிவுரை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமிர்தசரஸ்ல இருந்து தாக்குதல் நடத்தப்படலாம் என்கிற இடத்துல இருந்து அந்த அறிவு அறிவுறுத்தல்கள்லாம் கொடுக்கப்பட்டிருந்தன. இதெல்லாம் நேற்று இரவில் நடந்த அம்சங்களாக பார்க்கிறோம். அதே போல இதற்கிடையில அமெரிக்காவினுடைய vice president J D Vance அவருடைய கருத்து வந்தது. அதே போல ஜெய்சங்கர் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக தெளிவாக மிக அழுத்தமான செய்தியை நேற்று நள்ளிரவுக்கு பதினோரு மணி அளவில் குறிப்பிட்டிருந்தாரு. நாம வந்து ரொம்ப ஃபர்மா இருக்கிறோம், பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. பாகிஸ்தான் ஒருவேளை அவங்க தாக்குதல் நடத்தும் போது எதிர்த்தாக்குதல் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற அழுத்தமான கருத்தை அவர் வந்து கொடுத்திருந்தார். இவையெல்லாம் நேற்று இரவு நடந்தது. இப்போ காலையில நம்ம வந்து நிறைய இடங்கள்ல ஜம்மு ஆகட்டும், அதே போல சம்பா பகுதியில, பூஞ்ச் பகுதியில எல்லா இடங்களிலும் இப்போது காலை நேரம் விடிந்திருக்கிறது. நேற்று இரவினுடைய அந்த மிகப்பெரிய ஒரு மே எட்டாம் தேதி இரவு அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான வரலாற்றுல, இந்திய வரலாற்றிலும் கூட முக்கியமான ஒரு இடம் பெறக்கூடிய நாளாக மாறி இருந்தது. அந்த அளவுக்கு தாக்குதலை முறியடித்திருக்கிறோம். பேராசிரியர் ஜெகநாதன், நம்ம நேற்று இரவும் பேசியிருந்தோம். இப்போ மீண்டும் கூட காலையில நம்ம நேயர்களுக்கான இந்த அம்சங்களை விரிவா பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாகிஸ்தானுடைய ஐடியா என்னவா இருந்ததுன்னு பாக்குறீங்க? அவங்களுடைய அந்த தாக்குதல் அப்படிங்கறத என்ன விதமா நீங்க பாக்குறீங்க, அந்த அவங்களுடைய முயற்சி அப்படிங்கறத?
இல்ல, அவங்களோட அவங்களுடைய முயற்சி வந்து இந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் பார்க்குறேன் நான். ஒரு ஒரு விரக்தியின் விளிம்புக்கு சென்றதாக தான் பார்க்கிறேன். ஏன்னா operation sindoor வந்து மிகவும் கட்டுக்கோ கட்டுப்பாட்டோட தீவிரவாத இலக்குகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அதற்கு பதிலடியாக வந்து அவர்கள் வந்து சிவிலியன் ஏரியாவில் வந்து டார்கெட் பண்ணது வந்து ஒரு மிகவும் வந்து ஒரு என்ன சொல்றது வருத்தக்கூடிய மட்டும் கண்டனத்துக்குரியது. அதுவும் வந்து ஒரு விரக்தியை தான் காமிக்குது. நான் நேற்றே பதிவு பண்ணதுபடி வந்து இது மாலை வந்து அந்த தீவிரவாதி ஜெய்ஷ் முகமது தீவிரவாதியின் இறுதிச் சடங்குக்கு அப்புறம் இந்த தாக்குதலை வந்து தொடங்கியிருக்கிறதாக தான் பார்க்கிறேன். அதில் தான் எனக்கு சந்தேகம் வருகிறது. இந்த தாக்குதலை முதலில் ஆரம்பித்தது, தொடங்கியது ட்ரோன் தாக்குதலை முதலில் ஆரம்பித்தது பாகிஸ்தான் இராணுவமா இல்லை தீவிரவாத அமைப்புகளா? அதற்கு பின்பு வந்து பாகிஸ்தான் இராணுவம் வந்து தனது தாக்குதலை தொடங்கியதா? யார் வந்து பாகிஸ்தானில் வந்து கமாண்ட் கண்ட்ரோல் கம்யூனிகேஷன் இந்த மூணு வந்து இராணுவம் தான் நடத்தி கொண்டிருக்கிறதா, இல்லை யார் முடிவெடுக்கிறாங்க, இல்லை தீவிரவாத அமைப்புகள் இதை வந்து முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்காங்களா, இராணுவத்தை வழி நடத்துகிறார்களா என்ற சந்தேகம் நம்ம நேற்று எழுப்பினோம்.
எஸ், ஆமா.
கடந்த பன்னெண்டு மணி நேரமாக அவர்கள் எடு எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வந்து வெற்றிகரமாக தோற்கடிக்கப்பட்டது. எந்த ஒரு பெரிய சேதாரத்தை வந்து அவர்களால் ஏற்படுத்த முடியவில்லை என்பது மீண்டும் அவர்கள் வந்து ஒரு அவமானமாக அவர்கள் வந்து கருதக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. ஏன்னா நேற்றே நம்ம பார்த்தோம், காலையில வந்து லாகூர் அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸை வந்து நம்ம டெஸ்ட்ராய் பண்ணோம். அவங்க இங்கே வந்து உள்ள வந்து அழி தாக்குதல் நடத்த முயற்சி செய்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம பண்ணோம். அதுவும் வந்து அங்கே வந்து லோக்கல்ல வந்து ஒரு பெரிய இராணுவத்தின் மீது இருந்த ஒரு நம்பிக்கை வந்து மக்களுக்கு வந்து ஒரு கே எழுந்து எழுந்திருக்காங்க. இராணுவம் மீது ஒரு அதிருப்தியும் இருக்கு. குறிப்பாக பாகிஸ்தானுடைய விமானப்படை மீது வந்து ஒரு ஒரு அதிருப்தி வந்து வெளிப்படுத்தி வெளி வெளிப்படை வெளிப்படையாக தெரிகிறது. நம்பிக்கை இல்லாம போயிருக்காங்க, இவங்களை வந்து இவங்க வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. ஆனா அதை அதை வந்து நம்ம பயன்படுத்தி வந்து அங்க இருக்கிற நம்ம சிவிலியன் மேல வந்து நம்ம தாக்குதலை தொடங்கவில்லை. குறிப்பாக அவங்களுடைய இராணுவ நிலைகள் மீது தான் தாக்குதலை வந்து நம்ம தொடங்கி வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்று காலையில இருந்து பார்த்தீங்கன்னா சில டெவலப்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்ல வந்து ஃபயரிங் போயிட்டே இருக்கு. இப்போ நீங்க முன்பே சொன்ன மாதிரி நமது ராணுவம் வந்து ட்ரைனிங் நல்லா ட்ரெயின் பண்ணி இந்த தாக்குதலை வந்து நடத்துவார்கள் அப்படின்னு. அவங்க நம்ம ராணுவம் வந்து வந்து இந்த போர் நடக்கும்போது மட்டும்தான் அவங்க இரவில் வந்து வேலை செய்வான்னு கிடையாது. அவங்க வருஷ வருடம் முழுவதுமாக நீங்க பார்டர் ஏரியால போய் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதுமாக ஒரு போருக்கு உண்டான சூழல்ல எப்படி வந்து நாம வந்து கடமையை ஆற்றணுமோ, அந்த பார்டர்ல வந்து எவ்வளோ கன ஒரு கவனமாக இருக்கணுமோ அப்படிதான் வந்து அவங்க எவ்ரிடே ரொட்டீனே வந்து அப்படிதான் இருக்கும். டெய்லியும் வந்து ஒரு போரை எதிர்பார்த்து அங்கே பங்கர்ல வந்து அது லைன் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்கட்டும் இல்லை இன்டர்நேஷனல் பார்டராக இருக்கட்டும், அவங்களுடைய டியூட்டிஸ் வந்து அப்படிதான் இருக்கும். நான் நேர்லேயே வந்து நான் இந்த ஏரியாவில் நான் பார்த்துருக்கேன். நைட்டு வந்து இரவு சில இடத்துல தங்கி இருந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து அந்த அங்கே அதில் வந்து நீங்கள் ராணுவ த தயார் நிலையில தான் அன்னைக்கு அன்னைக்கு போர் நடக்க போகிறது அப்படின்ற ஒரு உணர்வு தான் அவங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு அவங்க விஜிலா இருப்பாங்க.
ஓகே
அதில் எந்த ஒரு இது இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு வந்து அவங்களுக்கு என்னன்னா அந்த தாக்குதல் ஒரு ஆக்ஷன்ல இருக்காங்க. அது வரை அன்னைக்கு ஆக்ஷனை எதிர்பார்த்திருந்தாங்க, இன்னைக்கு ஆக்ஷன்லேயே இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது வந்து அவங்க வந்து சோர்வடைய மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இது ரொட்டீன் டியூட்டி மாதிரி தான். நமக்கு தான் வந்து இது ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தெரிகிறது.
ஓகே
ஏன்னா நம்ம வந்து போரை வந்து இது வரைக்கும் எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஒரு ஜென்ரேஷனே வந்து போரை வந்து நம்ம சந்திக்கல, ரெண்டு ஜென்ரேஷனை வந்து சந்திக்கல. இது மாதிரியான ஒரு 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 சூழ்நிலையை வந்து நம்ம எதிர்கொள்ளவே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இராணுவம் வந்து தயார் நிலையில் தான் இருக்கிறது. இப்போ சற்று முன் வந்த தகவலின்படி நான் முன்பே அறிவித்தபடி பத்து பத்து மாலை காலை இப்போ பத்து மணிக்கு வந்து வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பிரஸ் மீட் கொடுக்க கொடுக்க போறாரு. அவர் விரிவாக
ஆமா, நேற்று இரவுல நடந்த அந்த தாக்குதல் முயற்சி அதை நம்ம தடுத்து நிறுத்தியது உள்ளிட்ட அம்சங்கள் குறித்த அதிகாரப்பூர்வமான அந்த செய்தியாளர் சந்திப்பு நடக்க இருக்குது. இதுக்கிடையில டிஃபென்ஸ் சோர்சஸ்ல இருந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள் தான் நாற்பத்தி ஐந்து ட்ரோன் அட்டாக்கை நம்ம வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறது. அதுல மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன் லே பகுதியில் இருக்கக்கூடிய மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட ஒரு டார்கெட்டா இருந்திருக்கு. ஆனால் நாம வந்து அதையும் தடுத்திருக்கிறோம் அப்படின்றாங்க. இந்த நாற்பத்தஞ்சு ட்ரோன்ங்கிறது லடாக்ல இருந்து பூஜ் வரைக்குமான எல்லா பகுதிகளிலையும் அவங்க முயற்சி எடுத்திருக்கிறாங்க பாகிஸ்தான் தரப்புல இருந்து. அது அத்தனையுமே வீழ்த்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கறத இதுல இருந்து நம்ம பார்க்க முடியுமா ப்ரொஃபசர்?
கண்டிப்பா இது ஏர் டிஃபென்ஸோட முயற்சியாக தான் இருக்கும். அது அது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஒரு அது இல்லைன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம முயற்சி இந்த தாக்குதலை நடத்தி இது பண்ணியிருக்க முடியாது. அதன் அதன் அதற்கு அது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால தான் வந்து பாகிஸ்தானுடைய விமானப்படை வந்து உள்ள வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ரெண்டு ஏர்கிராஃப்ட் வந்து நம்ம சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமாக. எல்ஓசி வரைக்கும் வந்து நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமாக வந்து ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கோம். அதனால தான் அவங்க ஏர்கிராஃப்ட்ஸை விடாமல் இந்த மாதிரி ட்ரோன்ஸை விட்டு ட்ரை பண்ணுறாங்க. எங்கேயாவது லூப்கள் இருக்குமா, ஏதாவது தாக்குதல் நடத்த முடியுமா என்று இந்த முயற்சியை வந்து அவங்க ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே வந்து ஏர் டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறது தான். ஏன்னா அது நம்ம நேற்று காலையிலேயே அதை வந்து அவங்க அவங்க ரியலைஸ் பண்ணல. நான் சொன்ன மாதிரி அவங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அதாவது ஆபரேஷன் சிந்தூருக்கு பதில் தாக்குதலாக நேற்று காலை அவர்கள் முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமாக முறியடிக்கப்பட்டது. அதற்கப்புறம் நமக்கு ஒரு ஒரு மாலை காலை ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வாக்கில் தான் நமக்கு தெரிய வந்தது இந்த மாதிரியான ஒரு முயற்சி வந்து பாகிஸ்தான் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டது என்று. நம்மளுடைய அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளிவரும்போது தான் நமக்கு இது வந்து தெரிஞ்சுது. மாலை வந்து என்ன பண்ணாங்க, மறுபடியும் ஒரு அவங்க ஸ்ட்ராட்டஜியை சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி ட்ரோன்ஸ், அதாவது சிவிலியன் ஏரியாஸில் வந்து டார்கெட் பண்ணுறது, Jammu is close close international border, அந்த ஏரியாவில் வந்து அவங்க இந்த மாதிரியான ஒரு ப்ரொவகேஷன்ஸை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு அதையும் வந்து நம்ம வெற்றிகரமாக முறியடித்திருக்கோம். இன்னும் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னும் கிளியர் டீட்டெயில்ஸ் வந்து வரும். கண்டிப்பாக இந்த மார்னிங் பிரீஃபிங் வந்து இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன், பொய்யான தகவல்கள், சில தவறான தகவல்களை வந்து பரப்பி கொண்டிருக்கிறதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக இந்த இந்த பிரஸ் மீட் வந்து ரொம்ப மிக மிக அவசியமாக இருக்கிறது.
எஸ்
அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள், மற்ற வெளிநாட்டு வெளிநாடுகள் வெளிநாடுகளுக்கும் நம்மளுடைய அவர்களுக்கும் வந்து ஒரு தகவல் வந்து ஒரு ஆத்தென்டிக் ஒரு கிரெடிபிள் நியூ ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்களுக்கும் வந்து போய் சேரும். இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த இதெல்லாம் நடந்திருக்குன்ட்டு ஒரு பிரீஃபிங் வந்து போறதுக்கு இது.
எஸ் இதுல இன்னொரு பகுதி நம்ம நேற்று இரவு பேசியதனுடைய ஒரு முக்கியமான அம்சத்தையும் கூட பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப பலுசிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் அதே போல கொட்டா நகரை கைப்பற்றி இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்குள்ள ஒரு குழப்பமும் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரு இப்போ இம்ரான் கானுடைய ஆதரவாளர்களுடைய போராட்டம் அப்படின்லாம் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளையும் பார்க்கிறோம்.
இப்போ பாகிஸ்தான்ல நம்ம நேற்றே நான் வந்து இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன். பாகிஸ்தான்ல வந்து இந்த தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், அதற்கு பதில் தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கத்தின் பதில் தாக்குதலாக இருக்கட்டும், அதை எப்படி வந்து மக்கள் பார்க்குறாங்கன்னா, இது வந்து பஞ்சாபிஸ், பாகிஸ்தான் பஞ்சாபிஸ் தான் வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதை பஞ்சாபியில் இருக்க பஞ்சாப்ல இருக்கிற அந்த தீவிரவாத அமைப்புகள் ஜெய்ஷ் முகமது போன்ற இந்த இவங்க தான் நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து தேவையில்லாம நம்மளை வந்து ஈடுபடுத்துறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு வந்து மக்கள்கிட்ட வந்து பரவலாக இருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் இம்ரான்கானுடைய அவங்களுடைய அரசியல் கட்சியாக இருக்கட்டும், அவங்க வந்து பஷ்தூன் இனத்தை சேர்ந்தவங்க. அந்த அவங்க அவங்க வந்து இந்த போரை வந்து ஆதரிப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனால் இந்த இந்த போருக்கு முக்கிய காரணமே வந்து தீவிரவாதிகள் தான். அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக ஏன் இராணுவம் செல்கிறது என்ற கேள்வி வந்து எழுப்பப்படுகிறது. குறிப்பாக உள்நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நமக்கு இந்த போர் இந்த அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்கப்படுகிறது. ஏன்னா கடந்த ரெண்டு வருடங்களாக நவா இம்ரான்கான் சிறைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் கடந்த ரெண்டு வருடங்களாக நம்ம பார்க்கிறோம், பாகிஸ்தான் வந்து ஒரு பெரிய பொருளாதார பின்னடைவையும் ஊழல்கள் நிறைந்த ஒரு ஆட்சியாகவும், அதுவும் இராணுவம் வந்து ஒரு ஒரு முக்கியமான நம்பிக்கை இழந்ததாக தான் அங்கே பார்க்க பார்க்கப்படுற பார்க்கப்படுகிறது. பலுச்சிஸ்தான்ல வந்து பிரச்சனை வந்து அவங்க டே டு டே அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பலுச்சிஸ்தான் ஆர்மிக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாகத்தான் அவங்க எடுத்துக்குவாங்க. ஏன்னா இப்போ பாகிஸ்தான் ஆர்மி எல்லாமே இங்கே ஃபோக்கஸ் பண்ணும்போது, இந்த போர்ல ஃபோக்கஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இது ஏதுவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் அவங்களுடைய சுதந்திரத்துக்காக. ஏன்னா அவங்க சுதந்திரத்துக்காக போராடுறாங்க. ஏன்னா அங்கே ஜனநாயகமே கிடையாது.
ஏன் வந்து அவங்கள சுதந்திர சுதந்திரத்துக்காக போராட்டம் நம்ம சொல்றோம்னா, அவங்கள வந்து அவங்க ஜனநாயகமே கிடையாது, அங்க அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கிடையாது, அங்க தேர்தல் நடக்காத நடப்பது நடப்பதில்லை, எல்லாமே நாமினேஷன் தான் பண்றாங்க பாகிஸ்தான் ஆர்மி.
ஆமா.
அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே அங்கே இல்லை. இப்போ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டோ இல்லை ஒரு ஒரு கா பெரிய லெவலில் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ அங்கே வந்து எதுவுமே வர்றதில்லை. அந்த வர இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது குறிப்பாக அந்த மக்ரான் கோஸ்ட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த பலுச்சிஸ்தான் மாநில மாகாணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பாகிஸ்தான் ஆர்மியே வந்து அவங்களுடைய கம்பெனிஸே, பாகிஸ்தான்ல எல்லா கம்பெனிஸும் ஆர்மி தான் ரன் பண்றாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற எல்லா பிரைவேட் கம்பெனிஸா இருக்கட்டும், கவர்மெண்ட் பப்ளிக் செக்டர் யூனிட்டா இருக்கும், எல்லாமே பாகிஸ்தான் ஆர்மி தான் கண்ட்ரோல் பண்றாங்க.
ம்
ரிட்டையர்ட் ஆர்மி ஆஃபீஸர் தான் அங்க எல்லா கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறாங்க. அவங்க தான் வந்து அந்த சைனீஸ் கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து அவங்க ரன் பண்றாங்க. அதன் மூலமாக நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ லோக்கல் மக்கள்ஸ் வந்து பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு வந்து பிரித்து கொடுக்கப்படுவதில்லை. அதற்கு தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. அது பலுச்சிஸ்தானா இருக்கட்டும், இல்ல கில்கிட் பல்டிஸ்தானா இருக்கட்டும், அதுதான் முக்கிய இஷ்யூ.
ரைட்.
அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய இது வந்து ஒரு ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அவங்க தங்க தன்னை தங்களை வந்து விடுதலை செய்யக்கூடிய ஒரு சூழலை நோக்கி அவங்க சென்று கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன்.
இன்னொன்னு, நம்ம வந்து இந்திய தரப்புல இருந்து நடந்த தாக்குதல்கள் எதுவுமே பொதுமக்களை நம்ம வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கல. பாகிஸ்தான்ல நடந்த, பாகிஸ்தான் மண்ணில் கூட போய் நம்ம வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கோம் மூன்று இடங்கள்ல. அது எல்லாமே தீவிரவாத முகாம்கள் மீதான தாக்குதலாக இருந்தது. அதுல மசூத் அசாருடைய குடும்பத்தினர், அவருடைய பாதுகாவலர்கள், அவருடைய தன் சகோதரர் அப்படியெல்லாம் கொல்லப்பட்டாலும் கூட பொதுமக்கள் மீது எந்த தாக்குதல் நடத்தல. ஆனால் பாகிஸ்தான் நேற்றுக்கு உரி பகுதியில நம்முடைய உரியில வந்து பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதே போல அங்க இருக்கக்கூடிய இப்ப காட்சிகள் காலையில வரக்கூடியதை பாக்குறோம். இப்ப நம்ம காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். அங்க வந்து பாகிஸ்தானுடைய அத்துமீறல்ல அந்த கார் கண்ணாடி சேதமடைந்திருக்கிறது. இந்த அம்சங்களையும் பாக்குறோம். அவங்க அவங்களுக்கு வந்து இந்த எந்த விதமான எல்லைக்கும் போகிறதுக்கு தயார் அப்படிங்கிறதா பார்க்க வேண்டியிருக்கா? பொதுமக்கள் மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை எப்படி பார்க்கணும்?
அதுவும் தீவிரவாத செயல் தான். பொதுமக்கள் மீது ராணுவமே தாக்குதல் நடத்தினால் அது தீவிரவாத செயலாக தான் பார்க்க முடியும். இன்டர்நேஷனல் லெவலில் நீங்க டெபினேஷன் பார்த்தீங்கன்னா, இப்ப ரஷ்யா யுக்ரைன் வார்ல கூட பொதுமக்கள் மீது ரஷ்ய படைகள் தாக்குதல் நடத்தவே இல்லை.
ம் ஆமா
அப்படி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அது வந்து தீவிரவாதம் தான். தீவிர அதுவும் தீவிரவாதம் தான், தீவிரவாத நடவடிக்கை தான். அதை ஏன் அவங்க பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணி காமிக்கணும். ஒரு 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 இவ்வளோ சேதாரம் நாங்கள் பண்ணோம், இவ்வளோ கேஷுவாலிட்டி நாங்கள் வந்து நாங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு விரக்தி தான்.
ம்
அதனால தான் வந்து இந்த ஜம்மு போன்ற ஒரு சிவிலியன் ஏரியால வந்து அவங்க தாக்குதலை நடத்துறது ஒரு கோழைத்தனமாக, இது வந்து ஒரு இதுவும் வந்து ஒரு தீவிரவாத செயலாக தான் பார்க்குது. ஏன் ராணுவ நிலைகள் மீது வந்து போர் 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 தாக்குதல் நடத்த முடியல அவங்களால? ஏன்னா அது முடி முயற்சி செய்தாங்க, அது முறியடிக்கப்பட்டது.
ரைட். ஆமா
அப்படிங்கும் போது என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரியான ஒரு செயலில் வந்து இப்போ மோட்டார் கன் மூலமாக வந்து இங்க இருக்கிற பார்டர் வில்லேஜஸ் மூலமா நீங்க இப்போ குறிப்பா இன்டர்நேஷனல் பார்டர் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்டர்நேஷனல் பார்டர் வெல் டிஃபைன்டுனால அங்கே ஃபென்சிங்ல இருக்கனால அங்கே வந்து விவசாயமே வந்து பார்டர்ல வந்து இந்த பக்கம் பாகிஸ்தான்காரங்க விவசாயம் பண்ணுவாங்க, அந்த பக்கம் நம்ம இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம இந்தியர்கள் விவசாயம் பண்ணுவாங்க, அந்த பக்கம் பாகிஸ்தான்காரர்கள் விவசாயம் பண்ணுவாங்க.
ஆமா
நடுவில் வந்து வேலி இருக்கும்.
ஓகே.
நம்ம பார்க்க அதுதான் பார்க்குறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்கள வந்து ஒரு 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 கிலோமீட்டர் பார்டர்ல இருந்து இருக்கிற வில்லேஜஸ்லாம் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க மோட்டார் கன் மூலமா அவங்க எல்லாம் அடிச்சீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
எஸ்.
இது வந்து தீவிரவாத செயல் தானே. நீங்க ராணுவத்தை தானே தாக்கணும். நீங்க ஏன் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை தாக்குறீங்க?
இப்ப நேற்றைக்கு அவங்களுடைய எல்லா முயற்சிகளையும் நம்ம முறியடிச்சிருக்கிறோம். வெறும் ட்ரோன் மட்டும் நம்ம வீழ்த்தல, அவங்களுடைய போர் விமானங்களையும் நம்ம வீழ்த்தியிருக்கோம். மூன்று விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்குது.
கண்டிப்பா
அதுவும் அவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக்கா தான் இருந்திருக்கும் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். ரெண்டு ஜேஎஃப் செவன்டீன், அதே போல ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை நம்ம வீழ்த்திருக்கிறோம். இப்போ வரக்கூடிய ஒரு தகவல் என்ன இருக்குன்னா, அமிர்தசரஸ்ல வந்து ரெண்டு ட்ரோன்ஸ் வந்து were spotted over the holy city of Sri Amritsar Sahib அப்படின்ற தகவலை பார்க்கிறோம். ஆனால் எல்லா இடங்களையுமே இப்ப அமிர்தசரஸும் அவங்க வந்து அவங்க டார்கெட்ல எடுத்துட்டு வராங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
கார்த்திக், நம்ம நேத்து நான் ரொம்ப ஆணித்தரமாக, ஏன்னா இந்த விஷயத்தை பத்தி நான் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ட்ரோன்ஸ் பத்தி.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்மி வந்து பாகிஸ்தான் ஆர்மி ஒரு வந்து இந்த மாதிரியான மத நிலை இருக்க மத வழிபாட்டு தலங்கள் மீதோ இல்ல பொதுமக்கள் வாழும் இடங்கள் மீது ட்ரோனை வந்து பயன்படுத்த அவசியம் அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா ஆர்மிக்கு டார்கெட் ஒரு ஆர்மி டார்கெட் தான், சிவிலியன் டார்கெட் இருக்கவே முடியாது.
எஸ்.
இது கண்டிப்பா தீவிரவாத அமைப்புகளான தீவிரவாத அமைப்புகள் இவர்களை தூண்டும் விதமாக அங்கே ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணி ஒரு நியூஸாக கிரியேட் பண்ணி, இப்போ அமிர்தசரஸ்ல பொற்கோயில் மீது ஒரு தாக்குதல் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும், சீக்கியர்களை வந்து உலக உலகளாவில் இருக்கிற சீக்கியர்களுக்கு வந்து அவங்களுக்கு கவனத்தை அங்கே ஈர்ப்பது, பாருங்க இந்திய ராணுவம் வந்து உங்களை வந்து பாதுகாக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான தகவலை பரப்புவதற்கு இது இது முழுக்க முழுக்க தீவிரவாதிகளே செயல்படுவதுதான்.
ம் ம் ம்
இப்ப நீங்க பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா ஆர்மி மட்டும்தான் ஃபைட்ல நம்ம வந்து இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு கிடையாது. அங்க இருக்கிற தீவிரவாத அமைப்புகளும் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கோம். நம்ம வந்து இது இது அவங்களுடைய தாக்குதலையும் முறியெடுத்து கொண்டுதான் இருக்கும். அங்க ஆர்மி மட்டும் நம்ம ஃபைட் நம்ம சண்டை போடுறது கிடையாது. பட் நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா முப்படைகளும் ப்ரொஃபஷனல் ஆர்மிஸ் இவங்க தான் ஃபைட் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க, தாக்குதலை முன்னிருந்து நடத்துறாங்க. அங்க வந்து தீவிரவாத அமைப்புகளும் சேர்ந்து தான் இந்த மாதிரி இந்த இந்த மாதிரியான மத வழிபாட்டு தலங்கள் மீதோ இல்ல பொதுமக்கள் வாழக்கூடிய இடத்தில் மீதோ வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்துவது இது தீவிரவாத செயல் தான். இது வந்து இது வந்து மேலும் அவங்க உலக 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 நாடுகளின் கண்டனத்துக்கு தான் உள்ளாக்குமோ ஒழிய அவங்க அவர்களுக்கு வந்து ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தி அவர்கள் அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்காது. இது பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய ஒரு இயலாமை, அவர்களுடைய என்ன சொல்லுவாங்க, கண்ட்ரோல் இல்லாத செயல்படுவதை தான் நமக்கு தெரிய வருகிறது.
ஓகே,
இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து நமக்கு கிளியரா தெரிஞ்சிடும் என்ன மாதிரியான போக்கு போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
நிச்சயமாக.
ஏன்னா அவர்கள் கடந்த பன்னெண்டு மணி நேரத்துல அவங்க எதிர்பார்க்காத தாக்குதல் நடந்திருக்கு. அவங்க எல்லா ஃப்ரண்ட்டையும் ஓப்பன் பண்ணாங்கன்னா கண்டிப்பா பாகிஸ்தான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுவே அதிகம். அதற்குள்ள அந்த இராணுவம் வந்து கண்டிப்பாக அவங்க எல்லா இடத்துலையும் வந்து அவங்க இழந்துருவாங்க.
இப்போ இந்த நேற்று இரவுக்கு நடந்த தாக்குதல் முயற்சி அதை நம்ம முறியடித்த பிறகு இப்ப ராஜ்நாத் சிங் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் முப்படை தளபதிகளோட ஆலோசனை நடத்துகிறார். அடுத்த கட்டமாக என்ன பதிலடி அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனையாகவும் இது பார்க்கப்படும். தேவா உங்களோட தொடர்ந்து பேசுவார் பேராசிரியர் ஜெகநாதன். இப்போ வந்திருக்கிற தகவல்கள்ல நம்ம வந்து நேற்றைக்கு நடந்த இந்த நாற்பத்தி ஐந்து ட்ரோன் அட்டம்ப்ட்ஸையும் நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா முறியடிச்சிருக்கிறோம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, the engagement involved extensive use of L seventy guns, Z U twenty three M M Shilka systems and other advanced counter U A S equipment, demonstrating the army's robust capacity to capability to counter aerial threats அப்படிங்கிற தகவலை இப்ப நம்ம பார்க்கிறோம். சமீபத்தில் இப்போ வந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவ, நீங்க தொடர்ச்சியாக பேராசிரியரோட பேசலாம்.
நன்றி சார்.